அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் க.ஶ்ரீவர்தினி. நான் நெடுங்குளம் அரசு ஆதீன ஆரம்ப பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேச விழைகின்ற தலைப்பு அறம். அறம் செய்ய விரும்பு என்பது ஔவையார் வாக்காகும். அறம் எனப்படுவது யாதெனின் மனிதன் செய்கின்ற நற்செயல்கள் அனைத்தும் அறம் என்று சொல்லப்படுகிறது. திருவள்ளுவர் அறம் பற்றி கூறுகையில் அழுக்காறு, அவாவெகுளி, இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்கின்றார். அதாவது மனதிலே காணப்படுகின்ற தீய எண்ணங்கள் மற்றும் பேராசை, அவதூறு பேசுதல் போன்ற தவறான செயல்களை ஒழிப்பதுதான் அறம் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். தமிழர்கள் அறத்தின் வழி வாழ்பவர்கள். அறம் செய்தல் என்பதில் பல விடயங்கள் இருக்கின்றன. பசித்தவர்களுக்கு உணவளித்தல், நேர்மையாக நடத்தல், பொய் பேசாமல் உண்மை பேசுவதும் அறம்தான். அடுத்தவர்களுக்கு உதவி செய்து நல்ல எண்ணங்களோடு வாழ்கின்ற உயர்ந்த வாழ்வைதான் எமது முன்னோர்கள் எமக்கு காட்டிச் சென்றுள்ளனர். அன்று தொட்டு இன்று வரை இந்த உலகத்தில் அறம் செய்து வாழ்பவர்கள் பெரும் புகழோடு வாழ்கின்றனர். அறம் செய்ய தவறுகின்றவர்கள் வாழ்கின்ற இந்த வாழ்வே அர்த்தமற்றதாகும். அன்பில்லாதவர்கள் மிகவும் கொடிய மிருகங்களுக்கு ஒப்பானவர்கள். அன்பில்லாமல் பிற மனிதர்களையும் உயிர்களையும் துன்புறுத்தி வாழ்கின்றவர்களை இறைவன் தண்டிப்பான் என்பது நம்பிக்கை. இதனையே திருவள்ளுவர் என்பிலதனை வெயில் போல காயுமே, அன்பிலதனை அறக்கடவுள் வருத்தும் என்று கூறியுள்ளார். இதனால் தான் மனிதர்களாகிய நாம் வாழ்வில் மேன்மை அடைய அறம் என்கின்ற உயரிய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். மனிதர்களாக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் அறத்தை பின்பற்றி வாழ வேண்டும். நமது முன்னோர்கள் அறம் தவறி வாழ்வதனை விட உயிர் துறப்பது மேல் என்று எண்ணி வாழ்ந்தவர்கள். இதனால்தான் இன்றும் எமது தமிழ் சமூகம் ஒழுக்கம் நிறைந்த சமூகமாக விளங்குகின்றது. அறம் செய்வதனால் உண்டாகும் மகிழ்ச்சியினை எமக்கு வேறு எதனாலும் தந்துவிட முடியாது. அதாவது அறம் செய்வதனால் கிடைக்கின்ற மகிழ்ச்சி தான் உயர்ந்த மகிழ்ச்சி. மற்றையவற்றால் கிடைக்கும் இன்பமோ புகழோ ஒருபோதும் உயர்ந்தனவாக கருதப்பட மாட்டாது. இதனால்தான் ஔவையார் அறம் செய்ய விரும்பு என்று அழுத்தமாக கூறி சென்றிருக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில் அற வழியில் நடப்பவர்கள் மிகவும் சொற்பமான மனிதர்களே. அறம் செய்கின்றவர்களை ஏளனமாக பார்க்கின்ற அளவுக்கு காலம் வெகுவாக மாறிவிட்டது. எங்கு பார்த்தாலும் அநியாயமும் அக்கிரமமும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையால் இன்று மனித வாழ்வு பெரும் இடர்நிலையில் உள்ளது. மனிதாபிமானமற்ற மிருகங்கள் போல மனிதர்கள் வாழ்வது இழிநிலையாகும். இதனை விடுத்து அறம் செய்வோம்.
மற்றையவர்களுக்கும் அறத்தின் அவசியத்தை எடுத்துரைப்போம். நாம் அனைவரும் அறம் செய்ய முன்வர வேண்டும். இதனால் இந்த உலகில் பல நல்ல மாற்றங்கள் உருவாகும். நன்றி, வணக்கம்.